தடவி இறங்கும் போது மூச்சு அடைந்து மூச்சுக்குள்ளாகின்றது. ஓஹோ. மெல்லினமே மெல்லினமே நெஞ்சில் மெல்லிய காதல் பூக்கும், உன் காதல் ஒன்றே மிகவும்.
லைக் கொடுங்க, லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John.
நீங்கள் டயல் செய்த எண் தற்போது பிஸியாக உள்ளது.
வாங்க நேரலையில் பேசலாம்.
தயவு.
ஆப்பிள் ஃபோன் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஒருத்தவங்க. எனக்கு ஆப்பிள் ஃபோன் வாங்க பணம் கொடுங்க, ஐம்பதாயிரரூபா. சிவகுமார் ஆப்பிள் ஃபோன் வாங்க சொல்கிறாருங்க. நாம் இந்த வாட்டர் ஃபோனை வச்சு லைவ் போட்டுட்ருக்கோம். அவர் ஆப்பிள் ஃபோன் வாங்க சொல்கிறாரு பாருங்க. அப்போனா என்னோடய ஜிபே நம்பர் தரேன், அமௌண்ட்டு க்ரெடிட் பண்ணுங்கள் ப்ரோ. ம் நான் உடனே புது ஃபோன் வாங்கிக்கிறேன். எப்படிங்க சொல்லுங்கள். லைவில் வரவங்க லைக் ஒரு லைக் கொடுங்க, லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name Sathya John. Sathya ஜானுங்கிற சேனலை பெல் ஐக்கான் கொடுத்தீங்க, பெல்லை பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா சத்யா ஜான் போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ் லைவ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனலுக்கு வந்து நிறைய ஷேர் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நாங்கள் போடுறது எனக்கு சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, பட் வந்து என் சேனலை வந்து பார்க்குறதே இல்லையாட்டுக்கு. ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு டெய்லி வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா தான் லைக் பண்ண போகிறீங்க, பிடிக்கலனா லைக் பண்ண போகிறது கிடையாது.